அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்ப்பது நோயாளியை நலம் விசாரிக்கையில் ஓத வேண்டிய துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாளியை சந்திக்கையில் இந்த துவாவை ஓதுவார்கள். லா பஅஸ தஹரு இன்ஷா அல்லாஹ். பயப்பட தேவையில்லை, இன்ஷா அல்லாஹ் இந்த வியாதி உமது பாவங்களை அழித்துவிடும். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவர் மரணம் நெருங்காத ஒரு நோயாளியை சந்திப்பாரோ அவர் அந்த நோயாளியின் அருகில் இந்த துவாவை 7 தடவை ஓதினால் அல்லாஹு தாலா அவசியம் அந்த நோயாளியின் நோயை குணப்படுத்தி விடுவான். அஷ்ஹலுல்லாஹு அலீம ரப்புல் அர்சில் அலீமி அன் யஸ்ஃபிக. மாபெரும் அர்சுக்கு சொந்தக்காரரான மேன்மைக்குரிய அல்லாஹ்விடம் உமக்கு சுகம் வழங்கும்படி வேண்டுகிறேன்.